நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் நமது வீட்டில் மின் இணைப்பு பெற்றிருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் அதே போல புதிதாக மின் இணைப்பு பெற போறவங்களுக்கும் ஒரு இரண்டு முக்கியமான, இன்னும் சொல்லப்போனால் கட்டாயமான அறிவிப்புகளை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இது எல்லாம் கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் செய்திருக்கணும் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் வீடுகள், கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களில் மின் இணைப்பு பெற்றிருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு சில முக்கியமான அறிவுறுத்தல்களை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்புகள் மற்றும் அறிவுறுத்தல்களை கட்டாயம் உங்கள் வீடுகள், கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் நீங்கள் செய்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் புதிதாக மின் இணைப்பு விண்ணப்பிக்கிறவங்களுக்கு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய நடைமுறைகளை பின்பற்றினால் மட்டும்தான் மின் இணைப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த அறிவிப்புகள் வெறுமனே அறிவிப்புகளாக மட்டும் இல்லாமல் உங்களுடைய உயிர் காக்கக்கூடிய பல்வேறு முக்கியமான அம்சங்களும் இதில் இடம்பெற்றிருக்கு. இதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது, அதாவது மின் பழுது மற்றும் மின் கசிவினால் ஏற்படக்கூடிய மின் விபத்துகளை குறைப்பதற்காகவும் அதே போல மின் விபத்தினால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளை தடுப்பதற்காகவும் ஆர்சிடின்னு சொல்லக்கூடிய ரெசிடுயல் கரண்ட் டிவைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிவைஸை கட்டாயம் அனைத்து மின் இணைப்பு பெற்றக்கூடிய வாடிக்கையாளர்களும், அது வீடுகளாக இருந்தாலும் சரி, கடைகளாக இருந்தாலும் சரி, வணிக நிறுவனங்களையும் கண்டிப்பாக இந்த ஆர்சிடின்னு சொல்லக்கூடிய இந்த டிவைஸை கண்டிப்பாக இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்சிடியுடைய பயன் என்ன அப்படின்னா, ஒரு மின் கசிவோ அல்லது ஒரு மின் பழுது ஏற்பட்டு ஏதாவது அதாவது ஷாக் அடிக்கும்போது சடனாக வந்துட்டு அந்த கரண்ட் கனெக்ஷன் அந்த இடத்துல கட் பண்ணி உயிரிழப்புகளை தடுக்கும் அப்படின்ற மாதிரியும் அறிவிச்சிருக்காங்க. இது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான். நிறைய பேர் இது ரொம்ப அசால்ட்டாக எடுத்துக்கிறதுனால, அதாவது பெரிய பெரிய விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இனி வரக்கூடிய தினங்களில் இந்த ஆர்சிடின்னு சொல்லக்கூடிய ரெசிடியல் கரண்ட் டிவைஸை கண்டிப்பாக அனைத்து வீடுகள்லையும் பொருத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் குறைந்தபட்சம் வந்துட்டு ஒரு 30 மில்லி ஆம்பியர் அந்த மின்கசிவை உணரும் திறன் வந்துட்டு அந்த ஆர்சிடி டிவைஸ்க்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வீடுகள், கடைகள் இந்த மாதிரியான குறைந்தபட்ச கிலோவாட்ஸில் நீங்கள் பவர் சப்ளை வச்சிருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து 30 மில்லி ஆம்பியருக்கான அந்த கரண்ட்டை உணரக்கூடிய அளவுக்கு அந்த ஆர்சிடி டிவைஸ் ஆனது கண்டிப்பாக பொருத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் 10 கிலோமீட்டருக்கு அதிகமான அந்த சாதனங்களை பொறுத்திருக்கக்கூடிய பெரிய பெரிய வணிக வளாகங்கள், அதே போல் மால்கள், பெரிய பெரிய ஃபேக்டரிஸ் எல்லாம் வந்துட்டு 300 மில்லி ஆம்பியர் அளவிலான அந்த மின் கசிவை உணரக்கூடிய அளவிலான ஆர்சிடியை கண்டிப்பாக டிவைஸை பொருத்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதாவது தேவையில்லாமல் இந்த சாதனம் அடிக்கடி செயல்பட்டு அடிக்கடி பவர் கட் ஆகிறத தடுக்கக்கூடிய விதத்தில் வந்துட்டு தனித்தனியான டிவைஸ், இப்போ தனித்தனியான தளங்கள் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு தளத்திற்குமான தனித்தனியான ஆர்சிடி டிவைஸ் பொருத்திருக்கணும். அதே போல் தனித்தனியான அந்த சர்க்கியூட் இருக்குங்களா, அதுக்கும் தனித்தனியான அந்த ஆர்சிடி டிவைஸை பொருத்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது அனைத்துமே வந்துட்டு அதாவது பொதுமக்களில் மின் விபத்துலேருந்து காப்பாற்றக்கூடிய நோக்கத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு எந்த விதமான லாப நோக்கம் அப்படின்றது அரசாங்கத்துக்கும் கிடையாது, மின்சார வாரியத்துக்கும் கிடையாது அப்படின்றதையும் அறிவிச்சிருக்காங்க. இது முதலாவது அறிவிப்பு. அண்ட் இரண்டாவது பொறுத்த வரைக்கும் ஆதார் இணைப்பு தொடர்பானது கடந்த வீடியோக்கள் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை வைத்திருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்துட்டு அதாவது ஒரே ஆதார் எண்ணை ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகளை கண்டிப்பாக இணைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அரசு சார்பில் அறிவிச்சிருந்தாங்க. அதை இன்னும் இணைக்காதவங்க உடனடியாக அந்த பணிகளையும் செய்யணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு அறிவிப்புகள் தான் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் வெளியாக இருக்கு. இந்த அறிவிப்பு பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அடுத்தடுத்து வரக்கூடிய பயனுள்ள தகவல்களை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.